கர்த்தருக்கு புகழ் வணக்கம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். சங்கீதம் 55:22. உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்துவிடு. வாழ்க்கையின் சுமைகள், கவலைகள், சங்கடங்கள், மர்மங்கள் இவையெல்லாம் நம்முடைய பாரங்கள். நாம் இவற்றை நம் தலைமேல் வைத்துக்கொண்டு தாங்கிக் கொண்டு நடக்க வேண்டியதே இல்லை. அவை நம்மை சோர்வாக்கும். ஆனால் தேவன் அழைக்கிறார், உனது பாரங்களை என்மேல் வை. அதாவது நீ உண்மையுடன் உன் உள்ளத்தை திறந்து, இது எனக்கு தாங்க முடியவில்லை கர்த்தாவே, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என் பாரங்களை என்று சொல்லுங்கள். அவர் உன்னை ஆதரிப்பார். நம் தேவனை நம்பி நம் சுமைகளை அவரிடம் கொடுக்கும்போது அவர் நம்மை வலிமைப்படுத்துவார். நாம் விழுந்து போகாமல் இருக்கும்படி நம்மை தாங்குவார். நம்மால் முடியாததை அவர் செய்து வைப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நீதியின் வழியில் நடக்கும் ஒருவரை தேவன் கைவிடவே மாட்டார். வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் அவர் நம்மை நிலை நிறுத்துவார். நம்மை தள்ளிவிட அனுமதிக்க மாட்டார். தாழ்த்தும் சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைகளுக்குள் அவர் இருக்கிறார் என்பதே முக்கியம். கர்த்தாவே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் பாரங்களை, எங்கள் சோர்வுகளை, எங்கள் சிந்தனைகளை உம்மிடம் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் ஒருவேளை தூக்கமில்லாமல் விழிக்கும் போது, எங்கள் மனம் கலங்கும் போது உம்மை நினைத்து பார்க்கிறோம். உம்முடைய வலது கையால் எங்களை தாங்கி நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதியின் வழியில் நடக்க உம்முடைய ஆவியால் எங்களுக்கு புத்திசாலித்தனமும் தீர்மானமும் தாருங்கள். எவ்வளவு தடைகள் வந்தாலும் நாங்கள் தள்ளாடாமல் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்திருப்போம். உங்கள் சமாதானம் எங்கள் உள்ளத்தில் நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.